கன்சல்டன்ட் சென்னையில் இருந்து இப்போ பாத்தீங்கன்னா இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஐப்பசி மாத பழங்களை தான் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி இந்த ஐப்பசி மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன் பொதுவாக என்னென்னாக்கா ஐப்பசி மாதம் பாத்தீங்கன்னா நிறைய விழாக்கள் உள்ள மாதம் ஏன்னா இந்த மாதத்தில் தான் பார்த்தீங்கன்னா தீபாவளி எல்லாம் ஒரே கொண்டாட்டம் எப்போ பட்டாசு வாங்கி தருவாங்கன்னு சொல்லிட்டு ஏன்னா இந்த மாதம் நிறைய பலகாரங்கள் எல்லாம் செய்வாங்க நிறைய ஸ்வீட்ஸ் நிறைய இனிப்பு பலகாரங்கள் இந்த மாதத்துல நிறைய இருக்கும் அதே போல் நல்லா பார்த்தீங்கன்னா நல்லா அந்த முறுக்கு அதரசம் ஒட்டை ஒட்டைன்னு சொல்லிட்டு அப்படியே இந்த வருத்த உணவுகளை அதிகமாக நம்ம எடுத்துப்போம் மேலும் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் எல்லாருக்கிட்ட ஒரு மகிழ்ச்சி வந்து இந்த காலத்தில் ரொம்ப அதிகமாக இருக்கும் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி இருக்கு ஏன்னா தீபாவளிக்கு போனஸ் கொடுப்பாங்க நிறைய பேர் பண்டு போட்டிருப்பாங்க இது எல்லாமே இந்த கால இந்த மாதத்தை வந்து சிறப்பிக்கக்கூட ஒவ்வொரு காரணம் இருக்குது அதே போல் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஐப்பசி மாதம் பார்த்தீங்கன்னா நிறைய கிரக மாற்றங்களும் இருக்குது ஏன்னா இந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க அதிசாரமாக கடகத்தில் வர்றார் ஐப்பசி மாதம் தொடக்கத்துலேயே வந்துடுறார் மேலும் பார்த்தீங்கன்னா புதன் பகவான் பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்க இந்த ஐப்பசி மாதத்தில் பாத்தீங்கன்னா விருட்சகத்துக்கு போகிறார் துலாத்துல இருந்து விருச்சகத்துக்கு மேலும் செவ்வாய் பகவானும் பாத்தீங்கன்னா இந்த மாதம் துளாராசில இருந்து விருட்சகத்துல போய் ஆட்சியா பரப்புறாரு மேலும் இருக்கு சுக்ர பகவான் நவம்பர் இரண்டாம் தேதி பாத்தீங்கன்னா அஹ் துலாத்துக்கு வர ஆட்சியா சோ மேலும் பாத்தீங்கன்னா சூரிய பகவான் பாத்தீங்கன்னா ஐப்பசி மாதம் எப்போதும் துளாராசில இருப்பார் ஏன்னா துளாராசில பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் நீசம் சோ இப்படி இவ்வளோ கிரக மாற்றங்கள் இந்த மாதத்துல இருக்கிறதுனால நிறைய விஷயங்கள் இந்த மாதத்தில் நடக்கும் போகுதுன்னு சொல்லலாம் எல்லா ராசிக்காரர்களுக்கும் ஏதோ ஒரு விதத்துல ஆரம்ப கட்டங்களில் நிறைய நற்பலன்களில் மாலை பாதிக்க அப்புறமா சில நற்பலன்கள் குறையவும் வாய்ப்பு இருக்கு சில ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா ஆரம்ப கட்டத்துல நற்பலன்கள் கொஞ்சம் கம்மியா இருக்கும் மாத ஒரு ஒரு மாத நடுவுல அப்புறமா பார்த்தீங்கன்னா வச்சுக்க பாதிக்கு மேல பாத்தீங்கன்னா நற்பலங்க அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இருக்கு பொதுவாக இந்த தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம எம தீபம் ஏத்துவோம் ஏன் இந்த எம தீபம் ஏற்றணும் அப்படின்றதுக்கு நிறைய விளக்கங்கள் இருக்கு ஏன்னா எம தீபம் ஏத்து இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா காலையில் தீபாவளிக்கு காலையில சுட சுட மட்டன் சாப்பிட்றது நல்லா காலையில கறி சாப்பிட்றது மேலும் ஸ்தானங்கள் காலையில் விடிய காலைல கங்கா ஸ்தானம் செய்வோம் ஸோ இந்த மாதிரி நிறைய நிகழ்வு எல்லாமே இந்த மாதத்தில் இருக்கும் இந்த மாதத்து இதெல்லாம் ஏன் செய்யணும் அப்படின்ற ஒரு இருக்கு ஏன்னா இதுக்கு ஆன்மீகத்தில் நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க ஏன்னா நரகாசுரர்களை வதம் பண்ணதுனால நம்ம அதை கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்றாங்க இங்க நரகம் என்னாவே என்ன சொல்லுவோம்னா நம்ம இருட்டு குளிர்ச்சி இது ரெண்டு தான் நரகம் ஏன்னா இருட்டில் தான் பார்த்தீங்கன்னா பயம் இருக்கும் ஏன்னா நரகத்தில் பயம் இருக்கும் இல்லையா சொல்லியிருப்பாங்க என்ன கட்சியில் போட்டு வறுப்பாங்கன்னு சொல்லி அந்த பயம் அதே போல குளிர்ச்சியில பாத்தீங்கன்னு வச்சுக்க நமக்கு உடம்பு நடுங்கி நம்மளுடைய ஒரு ரொம்ப சூர்மம் சோம்பலா இருக்கும் ஏன்னா இந்த ஐப்பசி மாதத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இருட்டோட தன்மை அதிகமா இருக்கும் பகலோட தன்மைகள் குறையும் வெப்பத்தோட தன்மைகள் காத்துலயே பாத்தீங்கன்னா ஒரு சில்லுன்னு ஒரு சில்லு காத்தடிக்கும் காத்துல பாத்தீங்கன்னா குளிர்ச்சி ஈரப்பதம் அதிகமா இருக்கும் ஸோ அப்ப இந்த விஷயங்களை ஏன்னா இது எல்லாமே பருவகால மாற்றம் பருவ கால மாற்றங்களுக்கு ஏற்றபே நம்மளுடைய வாழ்க்கை முறையில சில மாற்றங்களை செய்து கொண்டா நம்ம வாழ்க்கை சிறப்பா அப்படின்றதுனால தான் சில நிகழ்வுகளை அந்த பருவ கால மாற்றத்தின் நம்ம செய்வோம் ஏன்னா நம்ம தீபாவளி அன்னைக்கு கங்காஸ்தானம் கொஞ்சிரும் அதோட கிடையாது கங்கா சாணம்லாம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நைட்டு எல்லாம் பத்து மணிக்கு பதினோரு மணிக்கு சில பேர் சாயந்தரம் தான் குளிக்கிறாங்க ஸோ அப்ப என்ன நடக்கும் இந்த காலகட்டத்தில் கங்கா சனம் என்பதுக்கு குளிக்கணும் சுடுத்தண்ணில குளிக்கணும் ஏன்னா கங்கா சானம் சுடு சுடுத்தண்ணில குளிக்கிறது தான் ஏன்னா அதுக்கு பின்னாடி பெரிய கவர்ன கங்கா சாணம்னா அப்படியே அதுக்கெல்லாம் கேட்காதுங்க ஏன்னா அதுக்கு பின்னாடி மிகப்பெரிய மருத்துவ விஷயங்கள்லாம் இருக்கு நிறைய இருக்கு ஏன்னா இந்த காலகட்டம் குளிர்காலம் இந்த காலத்தில் போயிட்டு நான் வந்து குளிர்ந்த தண்ணியில தான் குளிப்பேன்னா நிறைய வாதம் சார்ந்த விஷயங்கள் வந்துடும் ஸோ அதனால மிதமான சூடு உள்ள தண்ணியை குளிக்கணும் அப்படின்ற ஒரு அறிவியல் விஷயத்தையும் புரிஞ்சுக்கணும் மேலும் இந்த காலகட்டத்தில் என்னென்னக்கா வறண்ட உணவுகள் அதாவது இந்த காலத்தில் போயிட்டு நான் பழம் சாப்பிட்டாலும் சளி பிடிச்சிடும் ஃப்ரூட்ஸ்லாம் அதிகமாக இந்த காலகட்டம் எடுக்கக்கூடாது வறண்ட உணவுகள் ஆயில் ஐட்டம் கொழுப்பு தன்மை நம்ம குடம்புல இருந்தாலும் குளிரை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் நமக்கு கிடைக்கும் தான் வரண்ட மட்டன் சாப்பிடாரு மறண்டு அதை முறுக்கு அதரசம் இனிப்பு உணவுகளை சேர்த்து கொள்ளும் போது நம்மளுடைய உயிர் தன்மை நல்லா இருக்கும் அப்படி ஏன்னா ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தில் நிறைய விளக்கங்கள் நிறைய பேர் கொடுத்துருப்பாங்க ஸோ நம்ம இது வாழ்வியல் சார்ந்த விஷயத்தில் ஒரு சிறிய விளக்கத்தை நம்ம புரிஞ்சுக்கலாம் எதுக்கு இந்த காலகட்டத்தில் பொங்கல் அப்போ ஏன் வந்து பொங்கல் தான் செய்கிறோம் இல்லையா அப்போ ஏன் வந்து அதரசம் முறுக்கெல்லாம் செய்யறது இல்லை நம்ம ஸோ பருவ காலங்களுக்கு கேட்ட மாதிரி நம்மளுடைய உணவு பழக்க வழக்கம் இதை தான் பாரம்பரியம் சொல்லுது ஏன்னா நம்ம இன்னைக்கு பாரம்பரிய விஷயங்களில் நிறைய மறந்துட்டோம் தீபாவளி வந்தால் ஒரு சினிமா பார்க்குறதோட முடிஞ்சு போச்சு போய் புது படம் பார்த்துட்டு நாலு பட்டாசு வெடிச்சின்னு கம்முன்னு கவந்தடிச்சு படுத்துக்க வேண்டியதாக இருக்கும் ஸோ இது வாழ்க்கையில நம்ம முன்னோர்கள் நமக்கு கொடுத்த வரக்கூடிய காலங்களில் எதிர் எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் நம்ம ப்ரிப்பரேஷன் ஏன்னா மார்கழி மாதம் குளிர் தாங்க முடியாது அதுக்கான ப்ரிப்பரேஷனை முன்னாடியிலேருந்து இந்த காலக்கட்டத்தில் நம்ம தொடங்கும் ஏன்னா அடுத்தது கார்த்திகை மாதம் அப்போ பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபம் ஏற்றுவோம் ஸோ வெளிச்சத்தை வெப்பத்தை அதிகம் பண்ணுவோம் ஸோ இந்த மாதிரியான நிகழ்வு எல்லாமே என்ற ஒரு புரிதலோட இந்த ஐப்பசி மாத ராசிப்பிள்ள ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி இருக்குதுன்றதை நம்ம பார்க்க போகிறோம் வாங்க வீடியோ கொடுக்கிறோம் ரேவதி நட்சத்திரக்காரங்க ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் எப்படி இருக்கும்னு சொல்லணும் நிறைய வாழ்க்கை துணை சார்ந்த விஷயத்துல தேவையற்ற பாத்தீங்கன்னா அவங்க ஒய்ஃபு இல்ல ஹஸ்பண்ட்னா ஒய்ஃபு ஒய்ஃபுனா ஹஸ்பண்ட் ஸோ இந்த குடும்பத்தோட பிரச்சனையில் போய் மூக்கணும் ஒழிச்சு அவமானத்தை செஞ்சிச்சிருப்பா நீ யார் இதை கேட்கறதுக்கு நீ வந்துட்டியா அப்படின்ற மாதிரியான சிக்கல்கள் எல்லாமே வந்திருக்கும் இல்லை என்றால் எனக்கு அவங்க குடும்ப சொத்தை பிரிக்கிறதுல இவர் போய் மூக்க நோச்சிருப்பாரு மூலாலதான் என் குடும்பம் போச்சுன்னு சொல்லி ஒரு பிரச்சனை எல்லாமே வருவதற்கான வாய்ப்புகள் வந்து ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டத்தில் என்னன்னாக்கா நிறைய பேர் மனைவி பேர்ல ஒரு தொழில் தொடங்கலாமான்னு ஒரு வாய்ப்பு எப்போதும் இவங்க மனைவி பேர்ல ஒரு தொழில் தொடங்கும் போது இவங்க வாழ்க்கை செவரப்பா இருக்கும் ஏன்னா இவங்க வாகனம்லாம் வாங்கும் போது ஒய்ஃப் தான் வாங்குவாங்க ஒய்ஃப் பேர்ல வாகனம் வாங்கினாங்கன்னா இவங்களால முழுசாஞ்சா இவங்க பேர்ல வாகனம் வாங்கினான்னு வச்சீங்க இவங்களுக்கு ஒரு அழுத்தமாக இருக்கும் எல்லா விதத்திலும் அழுத்தம் நிறைந்ததா ஓடும் ஸோ அதனால இவங்க மனைவி பேரில் வாகனம் வாங்கும் போது இவங்க வாழ்க்கை சுகமாக ஹைவேஸ்ல போற மாதிரி இருக்கும் அப்பப்போ டோல் பீஸா கட்டிட்டு போற மாதிரி போயிட்டே இருக்கலாம் மேலும் எனக்கு இந்த காலகட்டத்தில் சிறிய ஒரு அசிங்கம் அவமானங்களை குறிப்பா என்னென்னாக்கா அவங்க வாழ்க்கை துணை குடும்பம் சார்ந்த விஷயத்தில் இல்லை கிட்ட காசு கேட்டிங்கன்னா திட்டுவாங்க வாழ்க்கை துணை கிட்ட போயிட்டு இப்போ ஒய்ஃப்னா ஹஸ்பண்ட் கிட்ட காசு கேட்டிங்கன்னு வச்சுக்கீங்க ஆமா காசு கேட்டேன் என்னத்தான் இது வந்த அப்படின்னு சொல்லி பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துல சின்ன ஒரு அவப்பேர் இருக்கும் ஏற்கனவே சின்னது என்னக்கு அடுத்தவர்களோட குடும்பம் சார்ந்த விஷயத்தில் தலையிடுவதை தவிர்த்து கொள்வது உங்கள் கௌரவத்தை மீட்டெடுக்கும் சோ அடுத்த மாதம் இது எல்லாமே மாத ஆரம்பத்துல இருக்கும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருப்பி உங்களுக்கான புதிய கௌரவ பதவிகள் எல்லாம் வெளிவட்டத்துல இருந்து ஒரு புதிய பொறுப்புகள் கிடைக்கும் குறிப்பாக இந்த ஆன்மீகம் ஜோதிடம் சார்ந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கௌரவ பட்டம் எல்லாம் கொடுப்பாங்க இந்த காலகட்டத்தில் கூப்பிட்டு வச்சு கௌரவ பட்டம் வாங்குவாங்க புதிய பட்டங்கள் இல்லை ஏதாவது நிகழ்ச்சிகளை இது பண்ணும்போது உங்களை கௌரவப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்கு ஒரே விதை நட்சத்திரக்காரங்க ஆரம்பம் சின்னதாக கசப்பு இருந்தாலும் முடிவு இனி இருக்கும் நன்றி வணக்கம்